ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட என்ன பேச போகிறார் என்று சொல்லி நாம் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை, வசனத்தை நாம் பார்க்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியாக கூறுகிறது. பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மீது நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மீது நடந்தான் என்று சொல்லி இன்றைக்கு நாம் வேத வசனத்தின் மூலம் பார்க்கிறோம். நாம் எதின் மீது நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிற பொழுது, பேதுரு முதலாவதாக நாம் பார்க்கிற பொழுது அவர் தண்ணீரின் மேல் நடக்கவில்லை, அதன் மேல் நடந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாமளை பார்த்தும் ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, இன்றைக்கு சூழ்நிலைகளை பார்க்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில வருகிற போராட்டங்களை, நம்முடைய வாழ்க்கையில வருகிற வேதனைகளை நாம் பார்க்க கூடாது. அவைகளின் மீது நடந்து கர்த்தரிடத்தில் நாம் வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து இன்றைக்கு கூறுகிறார். அந்த காலை வேளையிலும் நாம் வேதத்தில் நாம் இன்னும் பார்க்கும் பொழுது, வேதத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ அவர்களை பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையில் அநேக விதமான போராட்டங்கள் கடந்து வந்தது. ஆனாலும் அந்த போராட்டங்கள் அவர்களை அப்படியே அவர்களை அழித்து விடவில்லை. அதன் பாதையில் அவர்கள் நடந்து கர்த்தரோடு கூட அவர்கள் பயணித்ததை நாம் பார்க்க முடியும். இந்த காலை வேளையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் வருகிற போராட்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் ஒரு பொழுது நம்மளை அழித்து விடாதபடிக்கு நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்றால் வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை நோக்கி நாம் நடக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரம் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த காலை வேளையிலும் நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொன்ன தேவ ஆவியாண்ட வார்த்தையின்படியாக அப்பா, அந்த உலகத்தில் வருகிற உபத்திரங்கள், போராட்டங்கள், பாடுகள் இவைகள் எல்லாவற்றையும் ஜெயித்து எழும்பி வர கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருள்வீராக. நீர் அப்படியே நீர் உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.